ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் தீபாவளி கொண்டாட்டம் செம கொண்டாட்டம் தான். அங்கே சாரதாம்மா கிளம்பிக்கின்னு இருக்கிறாங்க. கங்கா பிடிவாதமாக நம்ம போக தேவையில்லன்றா. அந்த டைமில் வந்து யமுனாவும் நிவினும் வராங்க. நிவினும் யமுனாவும் வந்து நம்ம அங்கே போகலாம், எங்களையும் விஜய் கூப்பிட்டாரு. குமரானனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. குமரானனும் ஃபோன் பண்ணி கிளப்பி பத்திரமா கூட்டின்னு போன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொன்னார். நம்ம அங்கே போய் தான் கொண்டாடணும், அவர் கூப்பிட்ருக்காருல்ல, அதுக்கான மரியாதையை கொடுக்கணும்னு நிவின் சொல்கிறா. யமுனாவும் உள்ளே போயிட்டு நிவின் இவ்வளோ நாள் இல்லாத என்ன போகலான்னு சொல்லி கேட்டுக்கிறாரு, என் கூட சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணார், அதுக்காகயாவது போகலான்னு சொல்லிட்டு கங்காவை கூப்பிட்றா. கங்கா எல்லோரும் கிளம்பி போகிறாங்க. அந்த இடத்துல விஜயோட உபசரிப்பு இப்போ உண்மையிலேயே செம. எல்லாரையும் கூப்பிட்டு புது ட்ரெஸ் கொடுத்து எல்லாம் புது ட்ரெஸ் போட்டுக்கின்னு இவ்வளோ பட்டாசையும் வெடிக்க டைம் ஆகும், நம்ம முக்கியமான பட்டாசுங்களை மட்டும் வெடிக்கலான்னு வெளியே வந்து பட்டாசுலாம் கொளுத்தி செம்ம என்ஜாய்மெண்ட்டு பண்ணுறாங்க. உண்மையிலேயே இந்த தீபாவளி செலப்ரேஷனை அவங்க மட்டும்தான் என்ஜாய் பண்ணலை, நம்ம பிரவீன் சார் மனசு வச்சதுனால நம்மளும் இதை அழகாக பார்த்து சந்தோஷப்படுறோம். விகா ஃபேன்ஸுக்கெலாம் இதை பார்க்க பார்க்க நம்ம தீபாவளி கொண்டாடுற போல் ஒரு கொண்டாட்டம் தான். எல்லாம் பட்டாசு வெடிக்கும் போது நல்லா போய்க்கின்னு இருக்கும்போது இடையில கங்கா கையில் பட்டாசு பட்டுடுது. லைட்டான காயம் தான் இருந்தாலும் அவள் துடிச்சு போகிறா. இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன், என்னை வம்படிச்சு கூட்டின்னு வந்திருந்தா அங்கே காவேரி முகம் எல்லாரோட முகமும் மாறுது. மாறினதும் சரி நான் ஒரு ஓரமாக நின்று இருக்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்குலாம் தேவையில்லைன்னு விஜய் கையை பிடிச்சி அழகாக பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் எவ்வளோ ஒரு ரொம்ப பாசத்தை காட்டிட்டார் அந்த இடத்துல ஒரு மூத்த மச்சினிச்சி மேலே. வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த கையை பிடிச்சி பார்க்குறாரு பாரு. அப்போவே நம்ம கங்கா புரிஞ்சிக்கலாம், ஆனால் அவள் புரிஞ்சிக்க மாட்டாள். இருந்தாலும் அவள் உள்ளே போயிடுறா. அதுக்கப்புறம் பட்டாசுலாம் வெடித்து செம்ம என்ஜாய்மெண்ட்டு தான். உள்ளே போயிட்டு எல்லோரும் உட்காந்து தான் இந்த இடத்த பற்றி பேச போகிறாங்க. இந்த வீட்டை வந்து நான் காவேரி பேரில் வாங்கிக்கிறேன் தான். அந்த சமயத்துலேயும் கங்கா வந்து ஒத்துக்க போகிறது இல்லை, நீங்கள் வாங்க இது பண்ண முடியாது. அந்த சாரதாம்மாலாம் எல்லாம் பேசி தாத்தாலாம் பேசி தான் இந்த இடத்த வாங்க போகிறாங்க. இந்த அன்பும் வந்து இடையில இடையில ஏதாவது ஒன்று சொல்லிக்கின்னு இருக்கும்போது அவங்க ராதா அவங்க ஒய்ஃப் வந்து அவரை திட்டி உங்களுக்கு நல்ல மனசு இல்லை, அதனால தான் உங்களை எல்லோரும் இது பண்ணுறாங்கன்றாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு எபிசோடு நல்லா தான் இருந்தது. அடுத்த எபிசோடில் சந்திப்போம். Bye bye.